Taste Daily. Taste the Daily.
இப்போ இல்லம் தேடியில் RSS அஜெண்டாவை சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதை எந்த புள்ளியிலேருந்து நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
இப்போது நீங்கள் வந்து தனியாரை தானே அதில் போடுறீங்க. அவன் அதை தான் சொன்னான், சாம்பியன்ஸ்னு சொன்னான். ஊரில் அந்தந்த ஊரில் சாம்பியன்ஸ் இருப்பாங்க. யார் சாம்பியன்ஸ்னா
ஸோ நீங்கள் ஏன் RSS அஜெண்டாவை தான் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்ற நோக்கத்தில் சொல்கிறீங்க?
ஹிட்லர் அதை தான் பண்ணாருங்க. ஆசிரியர்கள் செய்ய மாட்டாங்க, உதவிக்கு வரமாட்டாங்கன்னு தனியாரிலிருந்து கொண்டு போயிட்டு அவனுக்கு தேவைப்பட்ட ஆள்களை உள்ளுக்குள்ளே வந்து ஆசிரியர்களை நியமித்து செஞ்சான். இன்றைக்கி நீங்கள் இந்த இதுக்கு வந்திருக்கிறீங்க. பரந்துபட்ட புரிதலுடன், பரந்துபட்ட திறன்கள், ஸ்கில்ஸ் இதனுடன் உருவாக்கி இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு நாம் தயார்படுத்தும் நோக்கில் தமிழக கல்விக் கொள்கை, கல்வி செயல்பாடு தற்சமயம் முற்றிலும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சொல்லியடி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நமது சொல்லியடி நிகழ்ச்சியில் கல்வியாளர் ஜகவர்நேசன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு கல்விக் கொள்கை ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து நீங்கள் அதிருப்தியில் விலகி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. இப்போ கல்விக் கொள்கை நிலைமை எப்படி இருக்குது?
கல்விக் கொள்கை இப்போ தயாரித்து அந்த குழு ஒரு அறிக்கையை அரசுக்கு கொடுத்துருக்கிறதா நாம் செய்தியில் பார்க்கிறோம். ஆனால் அந்த முழுமையான கல்விக் கொள்கையினுடைய அந்த அறிக்கையை அவங்க வெளியிடலை. அது முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க, அரசு ரிசீவ் பண்ணியிருக்கோன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் மக்கள் பார்வையில் வைக்கப்படலை.
இப்போ தேசிய கல்விக் கொள்கைக்கும் மாநில கல்விக் கொள்கைக்கும் என்ன வித்தியாசம் இருந்துச்சு? எதை சரி செய்யறதுக்காக இந்த குழு அமைக்கப்பட்டுச்சு சார்?
அதாவது தேசிய கல்விக் கொள்கைங்கிறது ஒரு இந்துத்துவா என்ற ஒரு அடிப்படையில் அவர்கள் வந்து இந்திய மயமாக்கப்பட்ட ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் கல்விக் கொள்கை இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை வந்து இவங்க மட்டும் புதிதாக சொல்லலை. இதற்கு முன்பு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அதுதான் முதல் கல்விக் கொள்கை வகுத்தது 1949. அப்போ 1949 ராதாகிருஷ்ணனும் இதே தான் சொல்கிறார். ஏன்னா இது வரைக்கும் ஆங்கில கல்விக் கொள்கை கல்வியாக இருந்தது, அது இந்திய கல்விக் கொள்கையாக இருக்கணும், இந்தியனைசிங் எஜுகேஷன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ இவங்க அதை மாற்றி வந்து இந்திய மையப்படுத்தப்பட்டது.
இந்தியன் சென்ட்ரிக் எஜுகேஷன் சொன்னாங்க. அந்த இந்தியன் சென்ட்ரிக்னா எதுன்னா இவங்க நினைக்கின்ற இந்த இந்துத்துவ தத்துவங்கள், அதன் அடிப்படையில் இருக்கின்ற உள்ளீடுகள், அதன் அடிப்படையில் கரிக்குலம், அதன் அடிப்படையில் டீச்சிங் லேர்னிங், கற்றல் போதித்தல், அதன் அடிப்படையிலேயே இந்த டெக்ஸ்ட் புக்ஸ் ஃபார்மேஷன், இதெல்லாமுமே இவங்க கொண்டு வராங்க. சொல்கின்ற மாநில அரசு உண்மையிலேயே தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை செய்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு தான் நான் அடுத்த பதில் சொல்லணும். ஆனால் முதல் பதில் நான் வெளியில் மாநில அரசு சொன்னதை நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார். ஓகே,
அப்போ மாநில அரசு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் மாநில அரசு வந்து ஒரு தனி கல்விக் கொள்கை கொண்டு வந்து அதை நாம் அதற்கு மாறாக ஒரு தமிழ்நாட்டிற்கென்று ஒரு தனித்துவம் வாய்ந்த கல்விக் கொள்கையை உருவாக்கணும்னு சொல்லி தான் பண்ணாங்க. ஓகே, இப்போ அது பாஸ்ட். அது அது வந்து அதில் அரசு உறுதியாக இருக்குது இருந்தது. அப்போது கல்விக் கொள்கை குழு போடும்பொழுது அதற்கான குழுவில் நான் இருந்த வரையில் அதை தான் நாங்கள் பேசினோம். ஆனால் மாநில அரசு செய்கிறதான்னு கேட்குறீங்க, அந்த தேசிய கல்விக் கொள்கையில் மறைமுகமாக ஆதரிக்குதான்னு கேட்குறீங்க இல்லையா?
அதே தான் சார்.
அப்போ அந்த கேள்வி வந்து ஆதரிக்குதா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆம் இல்லைன்னு சொல்ல நான் விரும்பலை. ஆனால் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இவர்கள் என்னென்னவெல்லாம் செய்கிறார்களோ இதுவெல்லாம் அதை ஆதரிப்பதாகவே தோன்றுகிறது. நீங்கள் வந்து இப்போது அந்த இல்லம் தேடி கல்வின்னு எடுத்துக்குவோம். அதில் யார் பங்கேற்கிறார்கள்? முறையான ஆசிரியர்கள் இருக்கிறார்களா? இல்லை. அப்போ யாரெல்லாம் ஹையர் பண்ணுறாங்க? ஒவ்வொரு ஊராக போயிட்டு அங்கேருந்து ஒரு ஃப்ரீலான்ஸ் சர்வீஸ் மாதிரி ஹையர் பண்ணி அவர்களை வந்து இல்லத்துக்கு போய் பாடம் நடத்த சொல்கிறாங்க. இப்போ இதைத்தான் நாங்கள் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, தேசிய கல்விக் கொள்கையில் சாம்பியன்ஸை நாங்கள் வந்து ஊர் ஊராக அடையாளம் கொண்டு அவர்களை ஃப்ரீலான்ஸாக நாங்கள் கல்வியில் அவங்களை ஈடுபடுத்தி மாணவர்களுக்கு சொன்னோன்னு சொன்னாங்க. இது சரியாக தவறாங்கிறது வேறு விஷயம். ஆனால் அங்கே சொன்னது தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. ஆக அரசு இப்போ ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்களை இதில் ஈடுபடுத்தியிருக்கிறதாக நம்ம செய்திகள்லாம் படித்தோம் இந்த இல்லம் தேடியில். அப்போ இவர்களெல்லாம் யார்? இவர்களெல்லாம் வந்து இந்துத்துவ சார்ந்தவர்களா, அல்லது அதை கொண்டு போய் தான் பாடம் நடத்துகிறாங்களா, இல்லை உண்மையிலேயே இவங்க சொல்கிற பாடத்தை தான் அங்கே இல்லத்தில் போய் நடத்துகிறாங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? ஒரு பள்ளி இருக்கிறது, அங்கே ஆசிரியர் இருக்கிறார், ஆசிரியருக்கு வந்து ஒரு கலைத்திட்டம் இருக்கிறது, இப்போ புத்தகம் இருக்குது, இதை வச்சு செய்யணுங்கிற ரூல்ஸ் இருக்குது. அதை மீறி அவர் செய்ய முடியாது, அவர் விரும்பினாலும் விரும்ப விட்டாலும். ஆனால் இப்போ இது வந்து ஒரு கேட்பாரற்ற ஒரு நிலையில் இவங்க போய் அங்கே என்னத்தை தான் சொல்லித்தராங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்?
அதிகாரிகள் தான் மத்திய அரசோட வழிகாட்டுதல் படி இங்கே நடக்கிறாங்களா?
அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மத்திய அரசு என்னென்ன நோட்டிஃபிகேஷன் கொடுக்குதோ, யூஜிசி கொடுக்கறது, இன்னும் மற்ற நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்கறது, அதையெல்லாம் இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. கல்வியாளர்களை யாரும் கேட்கறது இல்லை. அப்போ கல்வியாளர்களை கொண்ட ஒரு அட்வைசரி போர்டு கிடையாது. கல்வியாளர்களை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்களையும் கேட்டும் செய்ததாக நாம் எங்கேயும் அறிய முடியல.
இப்போ இல்லம் தேடி கல்வியில் ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் மாணவர்களை சந்திச்சு அவங்க பாடம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா?
வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துருக்காங்க, அதில் நான் குறை சொல்லலை.
ஆ,
இது அவர் அங்கே செய்கிறாரா இல்லையாங்கிறது, இதை தான் செய்கிறாரா, அங்கே போய் அவன் இந்துத்துவத்தை சொல்லிகிட்டு இருக்கிறானாங்கிறது எப்படி தெரியும்? இல்லை ஒரு RSSனுடைய இன்ட்ரூஷன்ஸ் இதில் இருக்காதுங்கிறதுக்கு என்ன கேரண்டி?
இப்போ இல்லம் தேடியில RSS அஜெண்டாவை சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அதை எந்த புள்ளியில இருந்து நீங்க அப்படி சொல்றீங்க?
இப்போது நீங்கள் வந்து தனியாரை தானே அதில் போடுறீங்க. அவன் அதை தான் சொன்னான், சாம்பியன்ஸ்ன்னு சொன்னான். ஊரில் அந்தந்த ஊரில் சாம்பியன்ஸ் இருப்பாங்க. யார் சாம்பியன்ஸ்னால் ரிட்டையர்ட் ஆனவங்க இருப்பாங்க, அந்த படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்துட்டு இருப்பாங்க. இவங்களெல்லாம் இவர்களில் இவங்களுக்கு பாடம் நடத்தக்கூடியவர்களை பொறுக்கி எடுக்கணும், அது தனியார் அந்த மாதிரி சமூகத்திலிருந்து எடுக்கணும், அவர்களை போயிட்டு அங்கே பண்ணணும்னு அவங்க கொண்டு வந்த திட்டமே எதுக்குன்னா, இது போன்று ஃப்ரீலான்ஸாக இன் அடிஷன் டு எஜுகேஷன், அந்த பள்ளிக்கல்வியில் அந்த பள்ளிக்கூடத்தில் நடத்துவதை தாண்டி இவர்களை நாம் பயன்படுத்தினால் இவங்க போய் அவர்களுக்கு திறனையும் அறிவையும் புகட்டி தயார்படுத்துவார்கள் அப்படின்னு அவங்க கொண்டு வந்ததுக்கே அவங்களுடைய அந்த RSS நெட்வொர்க்ஸில் இருக்கின்ற அந்த ஆதரவாளர்களை இது உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து இவர்களுக்கு அது சம்பந்தமான ஒரு புரிதலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் அவங்க கொண்டு வந்தாங்க. அதைத்தான் நாம் எல்லாம் அந்த காலத்தில் எதிர்த்தோம். எப்படி ஒரு பள்ளி இருக்குது, கலைத்திட்டம் இருக்குது, கரிக்குலம் இருக்குது, டீச்சிங் லேர்னிங் மெத்தட் இருக்குது, அதில் பயிற்சி பெற்றவன் நடத்த முடியுமா? இதில் ஒன்றுமே தெரியாதவன் போய் அங்கே போய் எப்படி நடத்துவான்? அது வேண்டாம், நீங்கள் பள்ளிக்கூடத்தில் நடத்துங்க. அந்த இல்லத்தில் போய் நடத்தி நீங்கள் டைல்யூட் பண்ணுறீங்க எஜுகேஷன்.
இல்லை, நீங்க சொல்றத நம்ம எப்படி வேணா எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் கண்டிப்பாக அங்கங்கே டியூஷன் சென்டர்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே டியூஷன் சென்டரில் போய் படிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஸோ அதுக்கு ஒரு மாற்றா இது இருக்கலாம் அப்படின்றத எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ நீங்கள் ஏன் RSS அஜெண்டாவை தான் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்ற நோக்கத்தில் சொல்கிறீங்க?
ஹிட்லர் அதை தான் பண்ணாருங்க. அதாவது நீங்கள் வரலாற்றை பார்க்கணும். ஹிட்லர் வந்து சொல்கிறாரு, ஆரிய மையப்படுத்தப்பட்டது, ஜெர்மானிய மையப்படுத்தப்பட்ட கல்வி. அப்படியே எடுத்துங்க, இது இந்திய மையப்படுத்தப்பட்ட கல்வி, தேசிய கல்விக் கொள்கை. ஹிட்லர் செஞ்சது ஆரிய மையப்படுத்தப்பட்ட கல்வி. என்ன செஞ்சார் தெரியுங்களா? அவர் என்ன பண்ணார், நீ பாடம் நடத்துகிற ஆசிரியர்லாம் தூக்கி அடித்து விரட்டி விட்டார். இவர் ரெக்ரூட் பண்ணுறாரு சமூகத்திலிருந்து, அவனை தான் அவன் சோல்ஜராக வச்சுக்கிறாரு. என் சோல்ஜர் போய் உனக்கு பாடம் எடுத்துக்குவான், நீங்களாம் ஆசிரியர்லாம் போகணும்னு ஆசிரியர்கள்லாம் அரெஸ்ட் பண்ணி கொன்னாரு. நீ உன் வேலையை பாரு, நான் என் ஆள் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு சோல்ஜர்ஸ் அனுப்பிச்சு அங்கே போயிட்டு இதே மாதிரி ஃப்ரீலான்ஸாக போய் பாடம் சொல்லி கொடுத்தாரு. எதை சொல்லி கொடுத்தாரு? நாசிசத்தை சொல்லி கொடுத்தாரு. அவன் நாசிசத்தை சொல்லி கொடுத்தான். அதற்கு வந்து ஆசிரியர்கள் செய்ய மாட்டாங்க, உதவிக்கு வரமாட்டாங்கன்னு தனியாரிலிருந்து கொண்டு போயிட்டு அவனுக்கு தேவைப்பட்ட ஆள்களை உள்ளுக்குள்ளே வந்து ஆசிரியர்களை அனுப்பிச்சு செஞ்சான். இன்றைக்கி நீங்கள் இந்த இதுக்கு வந்திருக்கிறீங்க, அதை அவன் செய்யணும்னு விரும்புகிறான் டெல்லியிலேருந்து. அதற்கு நீங்கள் ஏன் இந்த சிஸ்டத்துக்கு போகிறீங்க? You make it intact, the system is intact. என்ன ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு கல்வித்துறை இருக்குது, உங்களுக்கு கரிக்குலம் இருக்குது, கலைத்திட்டம் இருக்குது, டீச்சிங் லேர்னிங் மெத்தடெல்லாம் இப்படிலாம் பாடம் நடத்தணும்பான்ட்டு நீங்கள் பீரியாடிக்கலாக ட்ரெயின் பண்ணி தான் ஆசிரியர்களை உருவாக்குறீங்க. அப்படி தரம் வாய்ந்த ஆசிரியர்கள், தரமான கலைத்திட்டம், டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் வச்சு உள்ளுக்குள்ளே நடத்துறதே உங்களால் அந்த எண்ணறிவு எழுத்தறிவே அச்சீவ் பண்ண முடியலன்னு உங்கள் ரெக்கார்ட்ஸை சொல்லுது. நீங்கள் ஃப்ரீலான்ஸில் போகிறவங்க போய் ஈவினிங் போய் ஒரு டியூஷன் நடத்துறதுல இது இப்படி இத்தகைய அறிவு வரும்னு எப்படி சொல்ல முடியும்? 21ஆம் நூற்றாண்டுடைய அறிவு என்னவாக இருக்க வேண்டும்? உலகமெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது என்ன? சிந்திக்கும் திறன். வந்து இப்போ இந்த நூற்றாண்டினுடைய தேவைகள் என்னவாங்க இருக்குது? Artificial intelligence, cyber physical system, ப்ரொடக்ஷனே, உற்பத்தியே, மனித உற்பத்தியே ஒரு மாற்றுப்பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு total complete top side down change நடந்துகிட்டு இருக்குங்க. இண்டஸ்ட்ரி 4லாம் இதெல்லாம் ஓல்டு. இப்போல்லாம் அந்த இண்டஸ்ட்ரி 4 ரெவல்யூஷன் சொல்லி சொன்னாங்களே 10 வருஷத்துக்கு முன்பு, that becomes a old issue now. அப்போ இண்டஸ்ட்ரி 5னு சொல்கிறோம். இண்டஸ்ட்ரி 5னா என்ன? It's not just simply automation and artificial intelligence and digital economy. It is more than that. நெல்லிக்காயை வந்து ஒரு மூட்டையிலேருந்து விரித்து விட்டுட்டோம்னா இது என்ன ஆகும்? அப்படியே சிதறுண்டு ஓடும். அப்போது இல்லம் தேடி ஒன்று அப்படி, ஸ்கில் பேஸ்டு இங்கே இப்படி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஜுடெக் கம்பெனிஸ்லாம் உள்ளுக்குள்ளே வந்து அவன்லாம் வந்து அவன் RSS காரனா இல்லை கம்பெனியா கம்பெனி இல்லையா, படித்தவனா படிக்காதவனா தெரியவே தெரியாது. அவன் வந்து உட்காந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து கரிக்குலம் போடுறான். அப்போது ஸ்கேட்டடாக நீங்கள் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு ஒன்று ஒன்றா செய்கிறீங்களா? What is the harmony in taking education further? கல்வியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லணும் இல்லையா? அப்படியே அதை எடுத்து செல்வதில் நீங்கள் செய்கின்ற திட்டங்கள் அதில் என்ன பங்கு வகிக்கிறது, வகிபாகங்கள் என்ன இருக்கிறது, அதை அரசு தெரியணுமா இல்லையா? தெரிஞ்சால் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி எதுவும் இல்லை. ஏனென்றால் ஒரு கல்விங்கிறது சோஷியல் ஃபங்க்ஷன்மா. It is இது சமூக பண்பு. It is not just it's is an activity taking place in ஒரு க்ளோஸ் டோர், ஒரு ரூம்குள்ளே நடக்கின்ற விஷயம் கிடையாது. அது சமூகத்துடன் தொடர்புள்ளது, பொருளாதாரத்துடன் தொடர்புடையது, உற்பத்தியுடன் தொடர்புடையது, மனித உற்பத்தி, மனித நடவடிக்கை அனைத்துடன் தொடர்புடையது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பரந்துபட்ட ஒரு பண்பாக கல்வி இருக்கும் பட்சத்தில் அதற்கான கொள்கையும் அதற்கான தொலைநோக்கு பார்வையும் அந்த பார்வையில் அடையக்கூடிய மைல்ஸ்டோன்ஸ், இலக்குகளையும் இறுதிப்படுத்தி அதை நோக்கி நான் முதல்வன் செய்கிறேன் அல்லது இல்லம் தேடி செய்கிறேன், இதை பண்ணுறேன், இதெல்லாம் இந்தந்த வகையில் பங்களிக்குது, ஆக நான் தொலைநோக்கில் அழைச்சிட்டு போகிறது இங்கே தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். You don't have such plan. ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ இருக்கணும் இல்லை, டாப் டவுன் அப்ரோச் இருக்கணும் இல்லையா? மேலிருந்து கீழே ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூவில் பார்க்க தெரியணும் கல்வியை. அது இல்லாமல் நீங்கள் கீழே அது உக்காந்துக்கிட்டு உங்களை சுற்றி இதை ஒன்று இதை ஒன்று இதை ஒன்று செஞ்சுக்கிட்டு இதனால் வந்து ஒரு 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 ஹார்மனி இல்லை எஜுகேஷனில். அப்போ மாணவர்களை ஒரு பரந்துபட்ட சிந்தனையுடன், பரந்துபட்ட புரிதலுடன், பரந்துபட்ட திறன்கள், ஸ்கில்ஸ் இதனுடன் உருவாக்கி இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு நாம் தயார்படுத்தும் நோக்கில் தமிழக கல்விக் கொள்கை, கல்வி செயல்பாடு தற்சமயம் முற்றிலும் இல்லை.
நீங்கள் சொன்ன கருத்தை எல்லாமே சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதற்கு சீக்கிரமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை வழங்கியதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.